எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு கிளஸ்டர் சிக்ஸ்ன்னு சொல்லி தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான் நிக்கோபார் மூணு ஸ்டேட்டையும் சேர்ந்து இந்த கிளஸ்டர் சிக்ஸுங்கிற ஃபுட்பால் டோர்னமெண்ட் சிபிஎஸ்இ நடத்துது. அது இந்த மூணு ஸ்டேட்டுக்கு சேர்ந்தது. இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் கோயம்புத்தூரில் ஹோஸ்ட் பண்ணுறோம். அதுக்கு மிகப்பெரிய அஹ், பாராட்டுக்களும் அஹ், அஹ், எங்களுக்கு இதை கொடுக்க வா- வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம், பெருமையாகவும் இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட more than nine thousand students, close to about ten thousand students participate பண்ணுறாங்க. நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்கூல்கள் இந்த மூணு ஸ்டேட்லேருந்து வந்து இதில் பெருமளவில் பார்ட்டிசிபேட் பண்ணி, இதில் ஜெயிக்கிறவங்க ஆல் இந்தியா டோர்னமெண்ட் போய் அதில் ஜெயிப்ப ஜெயிச்சாங்கன்னா அவங்க
School Games of Federation of India.
School Games of Federation of இந்தியாவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இது ஒரு அஃபீஷியலான கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய டோர்னமெண்ட். இதில் இதில் வந்து கிட்டத்தட்ட நான் நைன் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்னால் இது பல இடத்துல இருந்து வர்றதுனால இவங்களுக்கு வந்து தங்க வைக்கணும், அவங்களுக்கு வந்து வேணுங்கிற சாப்பாடு வசதிகள் செய்து கொடுக்கணும். இதனால என்ன பண்ணியிருக்கோம்னா, இங்கே இருக்க மல்டிபிள் காலேஜஸை இன்வால்வ் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து சக்தி குரூப், நம்ம எல்என்டி பைபாஸில் இருக்கிற இடத்துல ஒரு இடம், ஸ்ரீ ஈஸ்வர் காலேஜில் ஒரு இடம், இந்த மாதிரி பல, நேரு காலேஜ் ஒரு இடம், இந்த மாதிரி பல இடத்த இன்வால்வ் பண்ணி அங்கேயும் ஸ்டூடெண்ட்ஸ் தங்கி அங்கே இருக்கிற ஸ்போர்ட்டிங் ஃபெசிலிட்டிஸ் யூஸ் பண்ணி ஒரு நாங்கெல்லாம் ஒரு டீமாக ஒர்க் பண்ணி இதை சக்ஸஸ் பண்ணுறோம். இதில் உண்மையாகவே ஒரு டீம் ஒர்க், ஸ்போர்ட்ஸுங்கிறது எப்பவுமே வந்து மிகப்பெரிய டீம் ஒர்க். ஜெயிச்சாலும் தோத்தாலும் டீம் ஒர்க். டீம் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஸ்போர்ட்ஸுங்கிறது. டீம் ஒர்க் இல்லாமல் ஜெயிக்கவே முடியாத ஒரு விஷயம். இதில் நாங்கள் காலேஜஸும் எங்களுக்குள்ள டீமாக ஒர்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் கோயம்புத்தூரில் வச்சு ஒரு பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்மூத்தாக நடத்த முடியுங்கிறத டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கோங்கிறதுல பெருமையாக இருக்குது. இதுக்கு நமக்கு கிளஸ்டர்ஸ்லேருந்து அஃபீஷியல்ஸும் வந்து மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணி இதை வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு இப்போ தான் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. I think we'll have a great great week selecting the best students, and I'm hope இதிலிருந்து கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணுற அளவுக்கு பிளேயர்ஸ் உருவாங்கல உருவாங்கல நம்பிக்கை இருக்கு. இங்கே தான் நம்ம தமிழ்நாடு டீமை கோச் பண்ணி அனுப்பிச்சோம். அந்த மாதிரி மென்மேலும் பல டீம் உருவாகும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வேர்ல்ட் கப்பில் இந்தியா விளையாடும், விளையாடுற அளவுக்கான டீமை இங்கிருந்து உருவாக்கும். இதை சொல்லிக்கிறேன். இதோட நன்றி. Thank you.
Education. A school where excellence meets innovation and every long growth. Today, we are truly privileged to host this prestigious event and nine thousand dynamic players from across India for the C B S E Cluster six football tournament. Passion, perseverance, and the true spirit.
Flag salute. Unwavering support and belief in all-round development and such a grand scale. This tournament is a testament.
நமது Chief Guest Sivaguru Prabhakaran I A S அவர்களே, அண்ட் கிளஸ்டர்ஸ் வந்து நம்ம கூட இன்னைக்கு அன்பு சார், ஜவஹர் சார், ப்ளஸ் இதுக்கெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்டாக இருந்த சந்தோஷ் ஃப்ரம் சிபிஎஸ்சி எல்லாரும்.
இந்த இடத்துக்கு வந்து ஒரு புதுமையான ஒரு இடத்துல வந்து இருந்து இங்கே விளையாடணும், புது நண்பர்கள், புது இடம் எப்படி இருக்குன்னு தெரியாது, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு விளையாட்டுக்காகவும் இங்கே வந்திருக்கீங்க. பள்ளியை ரெப்ரசன்ட் பண்ணி பள்ளியோட பெருமைப்படுத்துவதற்காக இந்த இடத்துல வந்திருக்கீங்க. கோவை மண்ணுக்கு அது கிடைச்ச மிகப்பெரிய பெருமை. ஸோ அந்த வகையில் மாணவர்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கோயம்புத்தூர் வந்து ஏர்லியராக இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி இன்றைக்கி ஸ்டேஜில் வந்து எஜுகேஷன் ஹப்பு, அது ஒரு ஐடி ஹப்பு, அதுக்கப்புறம் ஒரு டிஃபென்ஸ் காரிடார் மாதிரி வந்துட்டுருக்கு. இப்போல்லாம் ஸ்போர்ட்ஸ் ஹப் மாதிரி வந்துட்டுருக்கு. நாங்கள் ரெகுலராக விளாட போகும்போது தெரியுது, ஸ்போர்ட்ஸ் ஹப் மாதிரி ஒரு புது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்போர்ட்ஸில் வந்து பெரிய லெவலில் ஒரு அட்ராக்டிங் பிளேசஸாக மாறிட்டு இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா நாலஞ்சு டெவலப்மெண்ட்ஸ் கோயம்புத்தூரில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்று வந்து ஆனரபிள் டெப்டி சிஎம் சார் அனு அறிவிச்சு கொடுத்த இன்டர்நேஷ்னல் லெவல் நம்மளுடைய cricket stadium is going to come in Coimbatore. ரெண்டாவது அவங்களே தொடங்கி வச்ச பணியை தொடங்கி வைத்த நம்மளுடைய இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு வரக்கூடிய நம்முடைய ஹாக்கி ஸ்டேடியம், அது வந்து இப்போ ஆல்மோஸ்ட் இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் முடிய போகுது. அதுவும் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸுக்கு வரக்கூடிய ஒரு ஹாக்கி ஸ்டேடியம் நடந்துகிட்ருக்கு. இது இல்லாமல் வந்து ஆனரபிள் சிஎம் சாரோட சிஎம் ட்ராஃபி இப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் போயிட்டுருக்கு. தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட வந்து more than lakhs of people are participating இந்த ஈவெண்ட்டு. அதில் தொடக்க விழா வந்து இங்கே கோயம்புத்தூரில் ஆரம்பித்து இப்போ இங்கே நமக்கு ரெண்டு ஈவெண்ட்டு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைம் கொடுத்த மாதிரி ரெண்டு ஈவெண்ட் இந்த தடவை நம்ம கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கோயம்புத்தூர் ஒரு ஸ்போர்ட்ஸோட ஹப்பாக டெவலப் ஆகிட்டு இருக்க மத்தியில் ரீசெண்டாக தமிழ்நாடு கோயம்புத்தூர்லேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து முதல் முறையாக ஒரு பிளேயர் வந்து ஒரு இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு போயிருக்கக்கூடிய நிகழ்வும் வந்து ஒரு இந்த கடந்த ஒரு நாலஞ்சு நாட்கள் கேட்க கேட்கக்கூடிய நிகழ்வை பார்க்கும்போது Coimbatore is transforming from to the another level of sports also. So அந்த வகையில் இந்த ஈவெண்ட்டை ஒரு லேண்ட்மார்க் ஈவெண்ட்டை, சார் சொன்ன மாதிரி ஒரு லேண்ட்மார்க் ஈவெண்ட்டு, இதில் அத்தனை பேரும் நல்ல ப பங்கு பெறணும். உடல் நலம் பார்க்கணும், மனநலம் பார்க்கணும். இது இல்லாமல் நீங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை ஒருத்தரை விட்டு கொடுக்குறது, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பு. படிக்கிறப்போ வந்து ஒரு போட்டி இல்லை, போட்டி வரும், பொறாமை இல்லாமல் போட்டியில் வரக்கூடியது. ஒருத்தர் கூடுதலாக நம்மளை வந்து ஒரு இடி இடிச்சிட்டாருன்னா கூட அவரை கூட ஒரு பொறுமையாக அந்த கிரவுண்டை விட்டு வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா நண்பராக வெளில வருவீங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயங்களை நமக்கு கற்றுக்கக்கூடிய ஒரு கேரக்டரை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு களமாக இந்த களம் அமையும். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள்.
ஓகே, ஜெயிச்சிருவீங்களா?
உங்க ஃபேமிலிக்குள்ள இருக்குண்ணா.
போட்டோ எடுறேன் சார். எங்க சார்? பாதி எடுத்துட்டேன் சார்.
அது தலை இந்த பக்கம் வாங்க. அடிக்கிற அடியில் எல்லாம் தெரியும். Once more, once more.
S P O A school இங்க வந்து கோச் நம்பர் கொடுத்துட்டு போங்க. எஸ்பிஓஏ ஸ்கூல் கோச் வந்து இங்க நம்பர் கொடுத்துட்டு போங்க. ரிப்போர்ட் பண்ணிட்டு போங்க. எஸ்பிஓஏ ஸ்கூல் கோச் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்க. இங்க நம்பர் கொடுத்துட்டு போங்க.